அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, நேற்று யம தர்மராஜனின் தர்ம சங்கடம் சொல்லிட்டு ஒரு போட்டிருந்தேன். ஐயோ ஐயோ, எத்தனை பேர் அதை ரசிச்சிருக்கீங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. அது வந்து பியூர்லி இமேஜினரி. அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, வந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாருன்னு சொல்லுங்க, எங்கள் குழந்தைகளை அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோன்னு சொல்லி நக்கலாக கேட்டிருக்காரு. இது எல்லா பள்ளிக்கூடத்துலையும் சொல்லிக் கொடுக்குற வார்த்தை தான். நானும் சொல்லிக் கொடுத்த வார்த்தை தான், நான் ஆங்கிலத்தில் வந்த வார்த்தைகள் எல்லாம். அதனால் அதை பற்றி நீங்கள் இப்போ ஒரு கன்ஃபியூஸ் எல்லாம் பண்ணிக்க வேண்டாம். இன்னைக்கு யமலோகம் அப்படின்னா எப்படி இருக்கும், அதில் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும், யார் யாருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி fully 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 imaginary. But உங்களுக்கு ஒரு ஃபோர் சைட்டுக்காக கொடுக்குறேன். நம்ம தப்பு பண்ணால் ஒரு சுவை இருக்கலாமோ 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 அப்படி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். இதுலேயும் கடைசியில் ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்துருக்கேன். ரைட்டா? ரைட். நேற்று வந்து யம தர்மராஜனுடைய அந்த சபையை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ யமலோகத்தை பற்றி சொல்ல போகிறேன். யமலோகத்தில் வந்து ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று சொர்க்கம், இன்னொன்று நரகம். சொர்க்கம்ங்கிறத மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. A type, B type, C type. அதே மாதிரி நரகத்தை A type, B type, C டைப்னு பிரிச்சிருக்காங்க. Why? Because இப்போ ஒருத்தர் நல்லது பண்ணியிருக்கான்னா அந்த நல்லதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் ஐதர் சொர்க்கத்திலேயோ அல்லது நரகத்திலேயோ போகும். ஒருத்தன் தீயது பண்ணியிருந்தான்னா அவன் வந்து எங்கே போகிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஏவா பியா சியா அப்படின்னு சொல்லி. இப்போ ஏ டைப்னா சொர்க்கத்தில் ஏ டைப் என்ன பார்ப்போம். சொர்க்கத்தில் ஏ டைப் அப்படிங்கிறது ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்க மாதிரி, செவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்க மாதிரி. அதில் ஹயாத் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இப்போ லேட்டஸ்ட்டு கட்டியிருக்காங்க, ஹயாத். அந்த ஹயாத்துங்கிற ஹோட்டலில் டாய்லெட் மட்டும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் டாய்லெட். டாய்லெட்டில் எந்திரிச்சோன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், சென்சார் இருக்குது. அந்த சென்சார் தானாகவே ஃப்ளஷ் பண்ணிக்கும். எந்திரிச்சிங்கன்னா போதும், ஃப்ளஷ் ஆகிக்கும். அதே மாதிரி அதில் எத்தனையோ சொஃபஸ்டிகேட்டட் ஆங்கிள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதை நான் ஏற்று யூடியூப்பில் பண்ணேன் ஹயாத். அது வந்து ஒரு ஏ டைப் கேட்டகரி அந்த மாதிரி இருக்கும் அதில் ஏ டைப் சொர்க்கத்தில். பி டைப் சொர்க்கத்தில் ஒரு ஃபைவ் ஸ்டார் கேட்டகரியில் இருக்க மாதிரி இருக்கும். சி டைப் கேட்டகரியில் ஒரு சாதாரண லாட்ஜில் இருக்க மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி நரகத்தில் ஏ டைப் அப்படிங்கிறது எப்படின்னு சொன்னால், ஒரு ஆள் தப்பு பண்ணிட்டு அங்கே போகிறோன்னா முதல்ல தலையிலேருந்து கால் வரைக்கும் சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு ஊசியில் குத்துவாங்க. முதல்ல முதுகில் ஆரம்பிப்பாங்க, அப்படி அப்படியே கீழே வரும், திரும்ப தலையிலேருந்து ஆரம்பிப்பாங்க, சுரு சுரு சுருக்குன்னு. இது ஏ டைப். பி டைப் அப்படிங்கிறது அவரை வந்து மெதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி லைட்டாக கொதிச்சிட்டு இருக்கும், அதாவது நம்ம தாங்குற லெவலுக்கு கொஞ்சம் மேலே, அதில் முக்கி அப்படி வெளியேற்றுவாங்க, முக்கி வெளியேற்றுவாங்க. இது B type. C type C type அப்படின்னு சொன்னால் நல்ல பெரிய கொப்பரையில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும், தலைகளை கட்டி உள்ளே விட்டு பஜ்ஜி மாதிரி போட்டு எடுப்பாங்க. இது த்ரீ டைப். நீங்கள் கேட்கலாம், அதில் மட்டும் ஏ டைப் செவன் ஸ்டார், இதில் மட்டும் ஏ டைப் ஏன் சார் சின்னது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ எதுக்குமே there should be a difference between one and two. அந்த டிஃப்ரென்ஸ்க்காக கொடுத்துருக்கேன், ரொம்ப குழப்பிக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் செவன் ஸ்டார், யார் யாருக்கெல்லாம் ஃபைவ் ஸ்டார், யார் யாருக்கெல்லாம் ஃபோர் ஸ்டார். யார் யாருக்கெல்லாம் செவன் ஸ்டார் அப்படின்னா, உள்ளத்தை கொடுப்பவன் யாரோ அவனுக்கு செவன் ஸ்டார். உள்ளத்தை கொடுப்பவன் யாரோ அவனுக்கு செவன் ஸ்டார். உள்ளதை கொடுப்பவன் யாரோ அவனுக்கு ஃபைவ் ஸ்டார். தங்கிட்ட இருக்கிறதுல தான் கொஞ்சம் வச்சுக்கிட்டு தன்னுடைய சுயநலத்துக்காக கொஞ்சம் வச்சுட்டு ஏதோ கொஞ்சம் பேருக்கு தானம் பண்றானே அவன் வந்து சி டைப். உள்ளத்தை கொடுப்பவன், உள்ளதை கொடுப்பவன், இருப்பதில் கொஞ்சம் கொடுப்பவன். இது மூணு கேட்டகரி. இப்போ இந்த சி டைப்ல எடுத்துக்கோங்க. சி டைப்ல அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அந்த தவறுனால யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க சி டைப். சுருக் சுருக் சுருக், அவ்வளவுதான். ரெண்டாவது பி டைப். பி டைப் என்ன சொல்லியிருக்கேன், ஹாட் வாட்டர், நம்ம குதி குளிக்கிற அளவுக்கு மேலே கொஞ்சம் டெம்பரேச்சர் இருக்கும், தாங்க முடியாது, கை வச்சு பார்த்தோம்னா சூடாக இருக்கும். அதில் வந்து அப்படி முக்கி எடுக்கிறது வந்து பி டைப். இவங்க யார் அப்படின்னு சொன்னால் தெரிந்தே தெரிந்தே செய்து விட்டு மன்னிப்பு கேட்பாங்க, ஐயோ ஐயோ தெரியாமல் பண்ணிட்டேன். அவங்களுக்கு இந்த பி டைப். இந்த சி டைப் இருக்கே, இது படு பயங்கரமான சி டைப். இது யார் யாருக்கெல்லாம் போகும் அப்படின்னா, கோயில் எல்லாம் பூசை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க மகா புனிதமா இருக்கணும்னு சொல்லி நாம நினைக்கிறோம் நாம நினைக்கிறோம். அப்ப பேப்பர்ல எல்லாம் வந்து பார்த்தா அப்படி இருக்கிறது இல்லை, ரொம்ப மோசமா இருக்கு. அந்த மாதிரி கேட்டகரி ஒன்று. ரெண்டாவது, இந்த குரு இருக்காங்க இல்லையா, குரு தனக்கு தெரிஞ்சதை எல்லாம் சொல்லி கொடுக்காம தெரி- தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அவன் ரொம்ப கீழ்நிலைன்னா அவன் மேலே கொண்டு வரணும். அப்படியெல்லாம் இல்லாமல் just like that come and go அப்படின்னு வந்தால் அந்த மாதிரி உங்களுக்கு பி டைப். இந்த தேர்டு இந்த பஜ்ஜி மாதிரி போட்டு எடுக்கிறாங்க பாரு, அவங்கெல்லாம் பொலிட்டிக்கல் டைப். அவங்கெல்லாம் பாலிடிக்ஸ். அவங்க எந்த பாலிடிக்ஸில் இருந்தாலும் எப்படியாவது அவங்க வந்து ஏதாவது ஒரு வழியில் மக்களுடைய ஏதாவது இது பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது ஏ டைப். அதாவது C A C type C type C type, B type, A type. C டைப்புங்கிறது சுருக்கு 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 ஊசி. பி டைப்புங்கிறது நான் சொன்ன மாதிரி சுடு தண்ணி. ஏ டைப்புங்கிறது அந்த ஆயில் நமக்கு இருக்கு. So these are the six varieties of Yamalokam அப்படின்னு சொல்லி. இதை யாரு மேனேஜ் பண்றா? எப்படி மேனேஜ் பண்றான்னா ஒரே ஆள். அவன் பேரு சித்திரகுப்தன். சித்திரகுப்தன். முதல்ல சித்திரகுப்தனுடைய பவர் என்னவா இருந்ததுன்னா டூ ஜியா இருந்தது. அப்புறம் அவனுடைய பவர் த்ரீ ஜிக்கு போச்சு. அப்புறம் அவன் பவர் ஃபோர் ஜிக்கு போச்சு. இப்போ அவனுடைய பவர் வந்து ஃபைவ் ஜிக்கு வந்துச்சு. Do you understand what is my two G, three G, four G? நம்ம இன்டர்நெட், ஒய்ஃபை. அதனால அவன் கையில் வச்சிருக்கிறது நோட்டை அல்ல, அது ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் கம்ப்யூட்டர். முதல்ல நோட்டில் நோட்டில் பார்ப்பாங்க. இப்போ அப்படியே பட்டனை அமுத்தினா போதும். யாரோ ஒரு பேர் அழிச்சு பட்டன் அவனோட டேட்டா பர்த் அடிச்சா கம்ப்ளீட்டாக அவன் என்ன பண்ணியிருக்கான் எல்லாம் அப்படியே அழகாக வந்துடும். ஸோ அவன் சித்திரகுப்தன். இது எல்லாம் டிசைட் பண்ணி ஓகே சொல்றது தான் தர்மராஜன். தர்மராஜனுக்கு மெயினாக சொல்லி கொடுக்கறது யாருன்னா சித்திரகுப்தர். ரைட்டா? இதுதான் டைப் ஆஃப் யமலோகம். இதில் வந்து மனிதம் எங்கே வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மனிதம் எங்கே வந்தது? யம தர்மராஜன் கண்ணிலேயே தண்ணி வந்த ஒரு நிகழ்ச்சி. யம தர்மராஜன் கண்ணிலேயே வந்த நிகழ்ச்சி. ரெண்டு நாளைக்கு முன்னால் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மனிதம் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இப்ப சொல்றேன். ஒரு இப்போ அஞ்சு ஆறு நாளுக்கு முன்னால உங்களுக்கு தெரியும், வயநாடெல்லாம் எப்படி வெள்ளம் அடிச்சுட்டு வந்தது அப்படின்னு நல்லா தெரியும். அப்போ ஒரு மேல வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு முன்னால தென்னை மரம் இருக்கு. மழை வந்தோடனே என்ன பண்ணுச்சு, அந்த தென்னை மரம் வந்து விழுந்து வீட்டுக்கு முன்னால குறுக்கால விழுந்துருச்சு. அதனால இவங்க வீடு வந்து என்னாச்சுன்னா இடிஞ்சு வந்து அந்த தென்னை மரத்தோட நின்னுக்குச்சு, முழுசும் உள்ள போகல. ஒரு பாட்டி ஒரு பேத்தி ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள சிக்கிக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள சிக்கிறாங்க. அப்புறம் மழை கொஞ்சம் ஓஞ்சோன்னே வெளியில வந்து அந்த தென்னை மரத்து மேல நின்று அப்படியே அலமோதுறாங்க, ஏதாவது உதவி வருமான்னு சொல்லி. அப்போ வழி அவங்களுக்கு ஒரு சின்ன வழி கிடைக்குது. அந்த வழிக்குள்ள அப்படியே வெளியில வந்து அது ஒரு காட்டு பாதை.
பயங்கரமான காட்டுப்பாதை, சேரும் சகதியுமா இருக்கு. இந்த பாட்டி அந்த குழந்தைய எடுத்து வச்சுட்டு மெதுவாக நடந்து நடக்கும்போது ஒரு நூறு அடி தூரத்தில் ஒரு பெரிய யானை நிற்கிது, பெரிய யானை. உடனே இந்த பாட்டி வந்து மண்டிக்கால் போட்டு அந்த யானைகிட்ட சொல்லுது, யானை பகவானே, விநாயகரே, இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இந்த குழந்தைய தூக்கிட்டு போகிறேன், எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, இந்த ஆபத்தில் நீ ஒரு ஆபத்து எனக்கு பண்ண போறியா அப்படின்னு அந்த யானைகிட்ட பேசுது. அந்த யானை என்ன பண்ணுதுன்னா ரெண்டு நிமிஷம் பார்க்குது, மூணாவது நிமிஷம் அந்த யானையினுடைய கண்களிலிருந்து அப்படியே கண்ணீர் இறங்கி வருது. அந்த ரெண்டு நாள் யானை அங்கே அசையாமையே இருந்து இவங்களை ரெஸ்கியூ பண்ண வர்ற வரைக்கும் இருந்துட்டு விலகி போச்சு அப்படின்னு பேப்பரில் படித்தேன். அப்போ மனிதம் சாகவில்லை, அங்கே யானை வடிவில் இருந்திருக்கு. இன்னொன்று வாட்ஸ்அப்பில் நல்ல ரொட்டீனாக வந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய குரங்கு தன்னோட குட்டியை இப்படி கட்டி பிடிச்சி உட்காந்துருக்கு, உடம்பெல்லாம் சேரு. அந்த குட்டி இப்படி திரும்பி பார்க்குது, அப்படி திரும்பி பார்க்குது, அம்மாவை கட்டி பிடிச்சிக்குது, திரும்பி பார்க்குது, அப்படி திரும்பி பார்க்குது, கட்டி பிடிச்சிக்குது. எவ்வளவு பெரிய கல் நஞ்சக்காரராக இருந்தாலும் அந்த காட்சியை பார்த்தா அப்படி நெகிழ்ந்து போயிடுவாங்க. இதை இந்த இந்த குரங்கையும் குரங்கு குட்டியும் அந்த வழியா வந்த ஒரு யானை அப்படியே மெதுவாக தும்பிக்கை அப்படி அதுவாக எடுத்து தன் மேலே வச்சு கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் அப்படி விட்டுட்டு போகுது. யானைன்னா நம்ம பயப்படுறோம், யானை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அது நமது நண்பன். யானை பொதுவாக சொல்லுவாங்க, யானை எங்கெல்லாம் நிறையா இருக்கோ அங்கெல்லாம் வளம் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க. யானை இருக்கிற இடத்துல வளம் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நினைக்கிறோம் யானைங்கிறது ஒரு பெரிய அனிமல், ஏதோ ஒன்று பண்ணிடணும். ஒன்றும் பண்ணாது. If any elephant comes in front of you, need not worry, you stand, அப்படியே நின்றுக்கும். அது அப்படியே நிற்கும். ரெண்டு நிமிஷம் பார்க்கும், அசர்டைன் பண்ணும், இவன் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டான்னு தெரிஞ்சோன்னா அது பாட்டுக்கு விலகி போயிடும். நம்ம ஏதாவது உசு கிசுன்னு ஏதாவது பண்ணோம்னா அதுக்கப்புறம் அதோட வேலையை காட்டிடும். மனிதம் சாகவில்லை, யானையின் வடிவில் இருந்தது. நிறைய பேர் படிச்சிருப்பீங்க என்று சொல்லி இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.